நல்ல ஒரு நடிகர், நிறைய ரசிகர்கள் இருக்கிறாங்க, அதெல்லாம் மறுக்க முடியாத உண்மைதான். மற்றபடி இவர் பின்னாடி சிறுபா சிறுபான்மை மக்கள் போகிறதுக்கு இவர் சிறுபான்மை மக்களுக்கு என்ன செஞ்சார்? குறிப்பா
அவர் ஒரு கிறிஸ்தவர் இல்லையா? அப்ப கண்டிப்பா
பதவி இல்லாமல் திமுக காரங்களால் இருக்கவே முடியாது.
ம்
அதுக்காக அவங்க என்ன அர்த்தம் வேணாலும் ஆடுவாங்க, எப்படி வேணாலும் பேசுவாங்க, ஏன்னா நேற்று ஒன்று சொல்லுவாங்க, நாளைக்கு ஒன்று செய்வாங்க. வைகோவை வந்து நான் திமுகவை ஒழிப்பேன், அழிச்சிருவேன், திமுக இருக்கும் வரைக்கும் என்னுடைய சாம்பல் கூட கோபாலபுரத்தில் மீது பறக்காது அப்படின்னு சபதம் எடுத்து ஆரம்பிக்கப்பட்ட கட்சி. இன்னைக்கு அவர் வந்து உதயநிதி அல்ல, இன்பநிதியை முதலமைச்சராக்குவேன்னு இன்பநிதியை பக்கத்தில் உட்கார வச்சிருக்கிற காட்சியை பார்க்குறோம்.
கண்டிப்பா
அப்புறம் அவருக்கு எதுக்கு அங்கீகாரம்? முன்னாள் முதல்வர் கலைஞர் வீட்டில் இருக்கிறவங்க மட்டும்தான் முதலமைச்சராக இருக்கணும்னு செட் பண்ணி வச்சிருக்கிறத நம்ம எப்படி ஏற்றுக்க முடியும்? அந்த வகையில் திருமாவளவன் நாங்கள் கேட்டு ஒருவேளை துணை முதலமைச்சரானா நாங்களே பாராட்டுவோம்.
கண்டிப்பா.
சேகர்பாபு போன்றவர்கள் அமைச்சராக இருந்து கொண்டு அவங்க ஸ்டாலின் குடும்பத்துக்கு தனக்கு தேவையானதை என்ன செஞ்சால் அவங்க குடும்பம் சந்தோஷமா இருப்பாங்களோ அதை செஞ்சுக்கிட்டு சின்னவர் பெரியவர் அப்படின்னு பட்டம் சூட்டிட்டு நம்ம அடுத்து இன்பநிதிக்கு பிறக்கிற குழந்தையை தூக்கி தாளாட்டிட்டு இருக்கிறதுக்கு தான் இந்த பதவிகளை அவங்க பயன்படுத்துகிறாங்க. மாறாக மக்கள் கேட்கணும், என்ன கமலஹாசன் டார்ச் லைட் என்னாச்சு, உடைச்சது என்னாச்சு, என்ன சொன்னார் உடைச்ச அன்னைக்கு, எவ்வளோ பெரிய சித்தாந்தத்தோட வந்த மாதிரி காட்டினாரு. ஒரே ஒரு சீ வாய் பொத்தி பேசா மௌனியா உட்காந்துட்டாரு.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் சிறுபான்மையினர் அணியின் மாநில தலைவர் கோவை ஜான்சன் ஜோசப் அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். சார் விஜய் அவர்களுடைய இந்த பிரச்சாரம், அதாவது இப்போ நாகை மாவட்டம் முடிஞ்சு அடுத்ததாக அவருடைய பிரச்சாரத்துக்கு வந்து அந்த தேதிகளையும் நாட்களையும் எந்த ஊரையும் வந்து மாத்திக்கிட்டு இருக்காங்க.
வணக்கங்க.
திமுக அரசு இந்த மாதிரியான வேலைகள்ல இறங்கிட்டு இருக்காங்க. இதுல வந்து சிறுபான்மையினர் ஓட்டை வந்து விஜய் கண்டிப்பா வந்து பிரிச்சிடுவாரு, இந்த ஓட்டு வந்து எங்கேயாவது ஓட்டை விழுந்துரும் திமுகவுக்கு அப்படின்னு திமுக அரசு மும்முரமா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இதுல கண்டிப்பா விஜய் ஓட்டை பிரிப்பாரா, திமுகவுக்கு பாதிப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
பொதுவாகவே திமுகவை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை மிகப்பெரிய பாதிப்பை சந்திக்கும். அது விஜய் வந்தாரா, விஜய் பிரிப்பாரா, இல்லை சீமான் பிரிப்பாரா, அந்த பேச்சுக்கெல்லாம் இடமே இல்லை. தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வாக்கு வங்கி உயர்ந்திருக்குது. அதனால் திமுக மிகப்பெரிய சரிவு சந்திக்கும்.
குறிப்பாக எங்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய பூத் கமிட்டி எல்லாம் முடிவு பெற்று மிக சிறப்பாக எங்கள் தொண்டர்கள் வந்து களத்தில் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். தலைவர்கள் வெகு சுறுசுறுப்பாக எல்லா ஊருக்கும் டூர் போயிட்டுருக்காங்க. குறிப்பாக எங்கள் மாநில தலைவர் மரியாதைக்குரிய நயினார் நாகேந்திரன் அவர்கள் இன்னும் ஒரு வாரத்தில் ஃபஸ்ட் வீக்கில் தொடங்க போகிறாங்க மக்களை சந்திக்கின்ற ஒரு யாத்திரை. அதெல்லாம் வரும்போது இன்னும் வாக்கு வங்கி உயரும். திமுகவினுடைய வாக்கு வங்கி தன்னை போல சரியும். அது விஜய் ஃபேக்ட்னால இருக்குது, அவர் ஃபேக்ட்னால இல்லை. தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய பல ஒற்றுமை, அதனுடைய வளர்ச்சி, அதனாலேயே திமுக சரியறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
இப்போ வந்து விஜய்னால வந்து கண்டிப்பா வாக்கு வங்கி சரியும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கட்சிகள்கிட்டயுமே ஒரு பயம் இருக்கு. ஆனா அதிமுக பாஜக கூட்டணியில் வந்து ஏற்கனவே பிளவுவாதம் இருக்கிறதுனால கண்டிப்பா விஜய்னால வாக்கு வங்கி பிரியும் அப்படிங்கிறத வந்து ஏத்துக்கலாம் இல்லையா?
விஜயை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு வந்து இப்போதைக்கு நாங்கள் பார்க்குறது வந்து அவர் வந்து ஒரு குழந்தை, இப்போ தான் அரசியலில் வந்திருக்கிறாரு, களத்துக்கு இப்போ தான் வந்திருக்கிறாரு.
ம்.
அவங்க ரசிகர்கள் வர்றது கூடுறது, அவரை பார்க்க ஒரு சினி ஆக்டராக அவரை வந்து பார்ப்பாங்க. பட் நாட்டு மக்களுக்கு அவர் என்ன செஞ்சிருக்கிறாரு, என்ன கருத்தை சொல்லியிருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, விஜய்ங்கிற ஃபேக்டை பிஜேபி தொண்டனா நான் எப்படி பார்ப்பேன்னா, அவர் ஒரு சினிமா நடிகர். அவர் நடித்த படங்களுக்கு அவர்னால அவருடைய ரசிகர்களை நீங்கள் வந்து இந்த படத்தை இந்த டிக்கெட்டு ரேட்டு இந்த ரேட்டில் பாருங்கள், இவ்வளோ கொடுத்தா போதும், இவ்வளோ நியாயமாக அதில் நடந்துக்கலான்னு அதில் நேர்மையை காட்டியிருந்தார்னாலே அவருக்கு வந்து இவ்வளோ பணம் சம்பாதிச்சிருக்க முடியாது. அவர் டிக்கெட் வந்து நூறுரூவா டிக்கெட்டு ஆயிரம் ரூபா கொடுத்து ரசிகர்கள் பார்த்தாங்க. அன்னைக்கெல்லாம் தூங்கிட்டு இருந்த விஜய், மக்கள் பிரச்சனை நிறைய நடந்தது, எண்ணற்ற பிரச்சனைகள் நடந்தது. அவர் வந்து நாட்டு மக்களுக்காக அரசியல் ரீதியில் எதுவுமே செய்யலை. நல்ல ஒரு நடிகர், நிறைய ரசிகர்கள் இருக்கிறாங்க, அதெல்லாம் மறுக்க முடியாத உண்மைதான். மற்றபடி இவர் பின்னாடி சிறுபா சிறுபான்மை மக்கள் போகிறதுக்கு இவர் சிறுபான்மை மக்களுக்கு என்ன செஞ்சார்?
அவர் ஒரு கிறிஸ்தவர் இல்லையா?
குறிப்பா
அப்ப கண்டிப்பா அந்த கிறிஸ்தவ மதம் மதம் சார்ந்த ஒரு ஒரு ஓட்டு வரும் இல்லையா?
நான் அவர் கிறிஸ்தவராக இருக்கிறதுனால மற்ற கிறிஸ்தவங்களுக்கு என்ன நன்மை? எதுவும் கிடையாது. ஒரு முஸ்லீமாக இருக்கிறதுனால ஒரு முஸ்லீமுக்கு என்ன பண்ணிட போறாரு? அரசியலில் என்ன பண்ண முடியும்? அப்படியெல்லாம் கிடையாது. அதை பார்த்தீங்கன்னா நான் பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு வந்து அனைத்து மதத்தினருக்கும் சம அளவில் அனைத்து திட்டங்களும் செய்யப்பட்ட எந்த திட்டத்தை எடுங்க, அது பொதுவாக இருக்கும். பொதுவான மக்களினுடைய பிரச்சனையை அணுகுவாங்க, அது மக்களுக்கு போய் சேரக்கூடிய திட்டமாக இருக்கும். கொரோனா நேரத்தில் அத்தனை பேருக்கும் தடுப்பூசி போட்டோம். இது இஸ்லாமியர்களுக்கு மட்டும், இது இந்துக்களுக்கு மட்டும் பிரிச்சா கொடுத்தோம். அப்படி இருக்கும்போது அவர் மதத்தை பார்த்து இவர் இந்த மதத்தை சேர்ந்தவர், இவர் இந்த ஜாதியை சேர்ந்தவர்னு அரசியல் பண்ணிட்டு இருந்தால் அது அரசியலுக்கு அழகாக இருக்காது. ஆகவே கிறிஸ்தவ, அதுவும் குறிப்பாக கிறிஸ்தவ மக்கள் அவரை வந்து ஒரு சினிமா நடிகராக தான் பார்ப்பாங்க. சினிமா நடிகரை தவறாக தான் யோசிப்பாங்க, ஆன்மீக ரீதியில் யோசித்தா கூட.
இப்போ நீங்க நீங்க அப்படி சொல்றீங்க சார். ஆனா இருந்தாலும் திமுக வந்து எழுபது ஆண்டு கால வந்து ஆட்சியில வந்து அவங்க இப்போ வரைக்குமே அரசியல் இருக்கக்கூடிய கட்சி. ஆனா விஜயனுடைய ஒவ்வொரு கேள்விகளுக்குமே வந்து டிஆர் பா பாலுவாக இருக்கட்டும், டிஆர்பி ராஜாவா இருக்கட்டும், அதுல முக்கிய தலைவர்கள் ஆர் எஸ் பாரதி, ஸ்டாலின் அவர்களுடைய வீடியோ இதெல்லாமே அடுத்தடுத்து வந்துகிட்டே இருந்துச்சு பாத்தீங்களா அந்த சனிக்கிழமை நாட்கள்ல. அப்படி இருக்கும் பொழுது வந்து அவ்வளவு பெரிய கட்சி வந்து விஜயை பார்த்து பயப்படுதா?
ஒருவேளை இருக்கலாம், அவங்களுக்கு பயந்துருக்கலாம்.
காரணம்
எங்கடா இல்லை, அவங்க பயந்துருக்கலாம். அந்த மாதிரி ஒரு எப்பவுமே அவங்க வந்து பயப்படுவாங்க. எம்ஜிஆரை பார்த்து பயந்தாங்க, ஜெயலலிதாவை பார்த்து பயந்தாங்க.
ம்
ஒருவேளை அந்த ஃபேக்ட்ல அப்படியே இன்னொரு நடிகர் அப்படி வந்துடக்கூடாது, வந்துருவாரோ அப்படிங்கிற
இல்ல, பலத்தை நிரூபிக்காத விஜய் அவர்கள் தேர்தலையும் நிக்கல அவரு. ஆனா இப்போ வரைக்குமே அவருடைய பலம் என்னன்னு மக்களுக்கும் தெரியாது, அரசியல்வாதிகளுக்கும் தெரியாது. அப்படி இருக்கும் பொழுது எழுபது ஆண்டு கால அரசியல் கட்சி வந்து ஏன் பயப்படணும்?
அவங்க பலவீனமாக தான். என்னைக்கு திமுக ஆரம்பிச்ச அறுபத்தி ஏழுல இருந்து நீங்க பாருங்க, அது ஆரம்பிச்ச நாள்ல இருந்து அந்த கட்சி தனியா போட்டியிட்டதே இல்லை.
ம்
பத்து பேரோட பலத்தை கொண்டு தான் நாங்கள் பெரிய கூட்டணி, மெகா கூட்டணி, யாரையோ கொள்கையும் இருக்காது, கோட்பாடும் இருக்காது.
அப்படின்னா சீமானே பரவாயில்லன்னு சொல்லலாம் இல்லையா?
திமுகவுக்கு சீமான் எவ்வளவோ மடங்கு பரவாயில்லன்னு சொல்லுவேன் நான்.
ம்
அப்படிதான் சொல்லணும். காரணம், அவருக்கு ஒரு கொள்கையில ஸ்டாண்டா நிற்கிறார்ல, அதே பெருசு. இவங்களால அப்படி நிற்க முடியாது. இவங்களுக்கு ஆட்சி அதிகாரத்தை எப்படியாவது பிடிக்கணும், எதை செஞ்சாவது பிடிக்கணும். எப்படி அதை அந்த அதிகாரத்தில் இருந்தாதான், தமிழில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, சிறங்கு இருக்கிறவங்க கையை சொரியாமல் இருக்க முடியாது. அது மாதிரி பதவி இல்லாமல் திமுக காரங்களால் இருக்கவே முடியாது.
ம்
அதுக்காக அவங்க என்ன அர்த்தம் வேணாலும் ஆடுவாங்க, எப்படி வேணாலும் பேசுவாங்க. ஏன்னா நேற்று ஒன்று சொல்லுவாங்க, நாளைக்கு ஒன்று செய்வாங்க. இத்தனை ஆண்டு காலம் ஆண்டு இன்னமும் நம்ம தமிழர்கள் முன்னேற்றம்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே இருக்காது. சாப்பாட்டுக்கு காலையில் ஸ்கூலுக்கு போகணும், உதவி திட்டங்கள், இலவசத்தை அதை தரேன் இதை தரேன்னு இது எதையோ ஒன்று சொல்லி மக்களை ஒரு மாய வலையில் வச்சு வாக்கு வங்கியை வாங்கி ஒரு தவறுதலான ஒரு ஆட்சி போயிட்டு இருக்குதுன்னா அது திமுக தான் காரணம்.
கண்டிப்பா சார். இன்னைக்கு வந்து நாற்பத்தி ரெண்டு கட்சிகள் திராவிட கட்சிகள்னால தன்னுடைய அங்கீகாரத்தையே இழந்திருக்கு. இப்ப இதுல முக்கியமாக வந்து கூட்டணியில இருக்கக்கூடிய காங்கிரஸ் ஆகட்டும், விசிகாவாகட்டும், வைகோ அவர்களாகட்டும், அவங்க எல்லாமே வந்து இனிமே நாங்க சொந்த இது கட்சியில கட்சியோட தேர்தல் சின்னத்திலேயே நிக்க போறோம், அது இல்லாம எங்களுக்கு சீட்டு வேணும், வங்கியில வந்து பணம், அக்கௌண்ட்ல வந்து பணம் வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுக்கு பயங்கரமான நெருக்கடி கொடுத்துட்டு இருக்கிறதாக ஒரு தகவல் வெளியாகிக்கிட்டே இருக்கு. அது இல்லாம நூத்தி பதினேழு சீட்டு இல்லாம நாங்க வந்து திமுகவோட கூட்டணிக்கு வரமாட்டோம்னு காங்கிரஸ் வந்து அடா அடாவடித்தனமா நிக்கிற மாதிரியான பேச்சுக்கள் எல்லாமே அடிப்படுது. இதெல்லாம் உண்மையா?
திமுக வந்து நூற்றி பத்துக்கு நூற்றி பத்து நின்ன வரலாறுலாம் இருக்குது. காங்கிரஸுக்கு சம அளவில் கொடுத்த காலங்கள்லாம் இருக்குது.
ஆ
அது மாதிரி அவங்க கொடுத்து அப்போவும் அவங்க தோல்வியை தழுவுவாங்க. இதெல்லாம் சகஜம்.
ஓ
வைகோவை வந்து நான் திமுகவை ஒழிப்பேன், அழிச்சிருவேன், திமுக இருக்கும் வரைக்கும் என்னுடைய சாம்பல் கூட கோபாலபுரத்தில் மீது பறக்காது அப்படின்னு சபதம் எடுத்து ஆரம்பிக்கப்பட்ட கட்சி. இன்னைக்கு அவர் வந்து உதயநிதி அல்ல, இன்பநிதியை முதலமைச்சராக்குவேன்னு இன்பநிதியை பக்கத்தில் உட்கார வச்சிருக்கிற காட்சியை பார்க்குறோம்.
கண்டிப்பா.
அப்புறம் அவருக்கு எதுக்கு அங்கீகாரம்? இன்பநிதியை முதலமைச்சராக்குற ஒருத்தருக்கு அவர் கட்சிக்கு எதுக்கு அங்கீகாரம்?
இல்ல, கட்சியோட அங்கீகாரமே போயிடுச்சு.
அவர் கட்சி எதுக்கு?
ஆனா இப்ப த தன்னோட சின்னத்துல நின்னா தானே நான் ஒரு கட்சியினே சொல்லிக்க முடியும்.
இன் எதுக்குங்க அவருக்கு கட்சி கொள்கை?
ம்.
அவரோட கொள்கை என்ன? திமுக ஒரு வாரிசு கட்சி, இதை அழிக்கணும், இதை அழிச்சு நம்ம வந்து ஒரு எதுங்க
அவரே வாரிசு கட்சி தானே சார். மதிமுகவே வாரிசு அரசியல் தானே.
அது இப்போ அதான் சொல்றேன், அவங்க சொன்னது அன்னைக்கு என்ன சொல்லி வெளியே வந்தாரு?
ம்.
வந்த தலைவர்கள் அவரோட பத்து மாவட்ட செயலாளர்கள் மிகப்பெரிய பலம் பொருந்தியவர்கள். அது பொன்முத்துராமலிங்கம், செஞ்சி ராமச்சந்திரன், கோவை கண்ணப்பன், பொன் பெரிய ஆட்கள்லாம் இருந்தாங்க.
மல்லை சத்யா. ம்.
அவங்க அத்தனை பேரையும் அழிச்சிட்டார். அதுல இருந்த நல்ல ஆட்கள் மல்லை சத்தியா மிகப்பெரிய நல்ல ஒரு அருமையான அரசியல்வாதி, சிறந்த சித்தாந்தவாதின்னு சொல்லலாம்.
ம்.
கோவையில் ஈஸ்வரன் ஒருத்தர் இருக்கிறார். அவர் மாநில இளைஞரணி செயலாளராக இருந்தார்.
ம். ஆமா,
இன்னைக்கும் மக்களுக்காக காசு கொடுக்கக்கூடாது அந்த மாதிரி சில போராட்டம், அந்த மாதிரி ஆளுகள்லாம் மதிமுக எங்க வச்சிருக்குது?
நிச்சயமா.
அவங்களோட போன நல்ல ஆட்களை பூரா வெளியேற்றிட்டு தன் மகனுக்கு திருப்பி பட்டாபிஷேகம் பண்ணி, அந்த மகனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணது கூட நான் வியப்பா பார்க்கல. மகனுக்கு பட்டாபிஷேகம் பண்ண அந்த மதிமுக ஸ்டாலினோட பேரன் இன்பநிதியை முதலமைச்சராக்குறதுக்கு இன்பநிதியை பக்கத்துல அவரோட வைகோக்கு நிகராக கொண்டு வந்து உட்கார வச்சதுக்கு பிறகு அப்புறம் அந்த கட்சிக்கு அங்கீகாரம் இருந்து அது கட்சியாவே பார்க்க கூடாது. நம்ம ஒன்றும் போச்சு, எல்லாமே போச்சு.
தரமும் தகுதியும் போயிடுச்சு வைகோவுக்கு. ம்.
அவருடைய படிப்புக்கும் அவருடைய அரசியல் வாழ்க்கைக்கும் அவருடைய சிந்தனைக்கும் வைகோவெல்லாம் ஒரு பார்ட்டியே கிடையாது.
கண்டிப்பா.
காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் பாரதிய ஜனதா கட்சி, அதனுடைய பாரதிய ஜனதா கட்சி வளர்ச்சி எப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்கள் அடல் பிகாரி வாஜ்பாய் பாராளுமன்றத்தில் சொன்னாங்க, இந்த கட்சி வளர்ந்து வரும்போது இந்திய தேசத்தில் காங்கிரஸுங்கிற ஒரு கட்சி இருக்காது.
ம்.
இது பார்லிமெண்ட்ல பதிவு பண்ணியிருக்காங்க. அவர் என்ன கனவுல சொல்லிட்டு போனாங்களோ அந்த நாள் இன்னைக்கு நிறைவேறுது. எங்களுடைய முன்னோர்கள் இன்னைக்கு கூட தீனதயாள் உபாத்தியாயனுடைய பிறந்த தினம்.
ம்.
எங்களுடைய முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா எல்லாருமே, அது யாரா இருக்கட்டும், பண்டித் குருஜியா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், அத்வானிஜி, வாஜ்பாய்ஜி, எல்லாருமே முன்னோர்கள் எல்லாருமே ஒரு கனவு கண்டாங்க. இந்த தேசம் உலகின் குருவாய் உயரணும், அதுக்கு தான் வேலை செஞ்சாங்க. பண்பாடு, கலாச்சாரம் இதெல்லாம் பாதுகாக்கிறதுக்காக பாரதிய ஜனதா கட்சி எப்படியாவது இந்த ஆட்சிக்கு வரும்னு நினைச்சாங்க. வர்ற அன்னைக்கு காங்கிரஸ் இருக்காதுன்னு வாஜ்பாய் சொன்னார். அது இன்னைக்கு மோடி அவர்கள் நிறைவேற்றி காட்டியிருக்கிறார்கள். அது நடந்துட்டு இருக்குது. காங்கிரஸ்ங்கிறது இன்னைக்கு இல்லை. சிறு விடுதலை சிறுத்தையை பொறுத்த வரைக்கும் அவருக்கு இது அப்நார்மல் வளர்ச்சின்னு சொல்லணும். ஒரு சாதாரண மூப்பனார் அவர்களால் அடையாளம் காணப்பட்டு மூப்பனார் அவர்கள் முன்னிலைப்படுத்தி அவரை வளர்த்து எடுத்துட்டு வந்தார். அவர் ஒரு சமுதாயத்துக்காக வேலை செய்யக்கூடிய ஒரு நல்லவராக பார்க்கப்பட்டார். அவர் எப்படியும் இங்கேயும் அங்கேயும் மாறி மாறி ஒட்டி இருந்து தன்னுடைய வளர்ச்சியில் ஏதோ பாராளுமன்ற உறுப்பினராக நாலு பேரை பெற்றிருக்கிறார், சட்டமன்ற உறுப்பினரை பெற்றிருக்கிறார்னா அது அவருக்கான வளர்ச்சி.
அந்த வளர்ச்சிக்கு தகுந்த இது அவர் இப்போ கேக் கேட்கறதுல நியாயம் இருக்குது. இன்னும் சொல்ல போனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னாள் முதல்வர் கலைஞர் வீட்டில் இருக்கிறவங்க மட்டும்தான் முதலமைச்சராக இருக்கணும்னு செட் பண்ணி வச்சிருக்கிறத நம்ம எப்படி ஏற்றுக்க முடியும்? அந்த வகையில் திருமாவளவன் நாங்கள் கேட்டு ஒருவேளை துணை முதலமைச்சரானா நாங்களே பாராட்டுவோம்.
கண்டிப்பா.
கேட்கணும்,
தமிழிசை அவர்கள் வந்து குடுப்பாரா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க.
கொடுக்கணும்னு நாங்களே சொ கொடு, இதுல என்ன உங்களுக்கு என்ன இது என்ன வாரி,
ம். ஜெயலலிதா அம்மையார் உட்கார வச்சாங்களே அந்த மாதிரி.
ஆமா அது மாதிரி ஏதாவது ஒன்று கொடுத்து நல்லபடியாக மரியாதையாக உட்கார வச்சு அலங்கரிச்சாங்கன்னா நாங்கள் பாராட்டுவோம்.
ம்.
இல்லைன்னா அப்படி முடியாத பட்சத்தில் அவருக்கும் இன்னைக்கும் பலர் நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, ஒரு பிளாஸ்டிக் சேரை போட்டு உட்கார வைக்கிறது, அவமரியாதைப்படுத்துறது, ஒரு சமூக ரீதியில் அந்த சமூக நீதி சமூக நீதினு பேசிட்டு அதன் அடையாளமாகவே வளர்ந்து வந்த திருமாவளவன் அவர்களை அப்படியெல்லாம் இன்சல்ட் பண்ணுறதை நாங்கள்லாம் வருத்தமாக தான் பார்ப்போம்.
ஆனா நீங்க வந்து திருமா அவர்களுக்கு சீட் கொடுப்பீங்களா அப்படின்னு தமிழிசை அவர்கள் நீங்கெல்லாம் வந்து சொல்றீங்க. ஆனா கடவுளே ஸ்டாலின் தான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைச்சரும் வந்து இங்க அறநிலைத்துறையில இருக்காரு. கண்டிப்பா உங்களுக்கு தெரியும். மூலவரும் உற்சவரும் வந்து ஸ்டாலின் அவர்கள் தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அண்ணாமலையெல்லாம் வந்து எங்க தமிழக முதல்வர் ஸ்டாலின் வந்து ஓரங்கட்டப்பட்டவர் எல்லாமே வந்து பேசுறது வந்து தகுதியா அப்படின்னு அண்ணாமலைக்கே தகுதி இருக்கான்னு கேட்டிருக்காரு.
நகைச்சுவையான ஒரு காமெடியாக தான் இதை பார்க்கணும். ஏன்னா அவர் எங்கேயோ ஒதுங்கி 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 கடலில் தூக்கி எறிஞ்ச பொருள் ஒதுங்கி ஒதுங்கி கரை சேர்ந்த மாதிரி ஏதோ திமுகவில் இன்னைக்கு ஒதுங்கிக்கிட்டார். அவங்க வீட்டு வேலையை பார்க்கறதுக்காக அவங்க இல்லத்து வேலைகளெல்லாம் இன்னைக்கு அவர் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறார். அதனால் அவருக்கு மூலவரும் உச்சவரும் ஸ்டாலின் சொல்லிட்டாருன்னா அது சேகர்பாபுக்கு பொருந்தும்.
என்ன சார் அவங்க மனைவி சொல்ற மாதிரி நீங்க சொல்றீங்க.
நாட்டு மக்களுக்கு
ஏன்னா வீட்டு வேலை பார்க்கறதுக்கு அமைச்சர் பதவி கொடுத்திருக்காங்க.
அதுதான் ட்ரூ.
ம்.
வேற என்ன வேலை சேகர்பாபு இந்த நாட்டில் என்ன பெரிய சருத்து?
ஒரு தமிழக அமைச்சர் அப்படி சொல்லலாமா சார்? அதுவும் அறநிலைத்துறை அமைச்சரை இந்துத்துவா கட்சி நீங்க சொல்லலாமா அப்படி?
எங்க அறநிலை அறநிலையத்துறையே இருக்கக்கூடாதுங்கிறதா எங்க மு முன்னோர் ராஜாண்ணா இருக்கட்டும், தமிழிசை மேடமா இருக்கட்டும், வானதி மே எங்க கட்சியினுடைய சித்தாந்தம் இந்த அறநிலையத்துறை அறநிலையத்துறையா இயங்குறது இல்லை. அறநிலையத்துறை வந்து அடாவடித்துறையாக இருந்து கொண்டு இந்துக்களுக்கு எதெல்லாம் அநீதியாக இழைக்கப்படுதோ அதெல்லாம் நாங்கள் டெய்லி பார்க்குறோம், பேசுகிறோம், கேட்குறோமே.
கண்டிப்பா. ம்.
அத்தனை அநீதியும் இந்துக்களுக்கு இழைக்கக்கூடிய ஒரு அறநிலையத்துறையை அந்த துறையே இருக்கக்கூடாதுங்கிறது எங்க பார்வை. அதுல குறிப்பா சேகர்பாபு போன்றவர்கள் அமைச்சராக இருந்து கொண்டு அவங்க ஸ்டாலின் குடும்பத்துக்கு தனக்கு தேவையானதை என்ன செஞ்சா அவங்க குடும்பம் சந்தோஷமா இருப்பாங்களோ அதை செஞ்சுக்கிட்டு சின்னவர் பெரியவர் அப்படின்னு பட்டம் சூட்டிட்டு நம்ம அடுத்து இன்பநிதிக்கு பிறக்கிற குழந்தையை தூக்கி தாளாட்டிட்டு இருக்கிறதுக்கு தான் இந்த பதவிகளை அவங்க பயன்படுத்துறாங்க. மாறாக அறநிலைத்துறையை பயன்படுத்தி ஏதோ இந்து கோவில் அதில் இருக்கக்கூடிய நகைகள் பணங்கள் நீங்கள் எதை எடுத்தீங்கன்னாலும் முறையாக இருக்காது. ஒரு அறநிலைத்துறைக்கு கார் வாங்கி கொடுத்துருப்பாங்க. அது அந்த கார் எதுக்காக ஓடுது, என்ன நடக்குது, அங்கே என்ன கணக்கு வழக்கு சரி பார்த்தீங்கன்னா அறநிலைத்துறையில் கணக்கே சரியாக இருக்காது. அந்த அளவு எல்லா கோயில்லையும் கரப்ஷன் இருக்கும். அந்த கோயிலினுடைய சொத்துக்கள் கொள்ளையடிக்கப்படும். இதெல்லாம் இப்படி நடக்கிறதுனால தான் அவருக்கு என்ன, நமக்கு வந்து நம்ம லைஃப் நம்ம ஃபேமிலி செட்டில் ஆச்சு, நமக்கு நல்லது நடக்குது, நம்ம ஒரு அமைச்சராக இருக்கிறோம், அந்த வகையில் அவர் சிறப்பாக இருக்கிறார். அதனால அவருக்கு மூலவரும் உச்சவரும் ஸ்டாலின் சொன்னார்னா நாங்கள் ஏற்றுக்குவோம்.
ம்.
மற்றபடி நாட்டு மக்களுக்கோ அறநிலையத்துறைக்கோ இந்து கோவில்களுக்கோ என்ன பிரயோஜனம்?
ஆ அண்ணாமலையெல்லாம் பேசலாமான்னு கேள்வி கேட்கிறாரு.
அண்ணாமலை வந்து பேசுகிற அளவுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற யாருக்கும் தகுதி இருப்பதாக நான் கருதலை. அண்ணாமலை மாத்திரமல்ல, பாரதிய ஜனதா கட்சியினுடைய இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைவர் நயினார் நாகேந்திரன் எடுத்துக்கங்க, அல்லது அண்ணன் ரா ஹெச்ராஜா அண்ணன் எடுத்துங்க, முன்னாள் அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் எடுத்துங்க, எங்கள் மரியாதைக்குரிய இன்னைக்கு இருக்கக்கூடிய அமைச்சர் எல் முருகன், பிஜேபியில் இருக்கக்கூடிய கடைசி தொண்டனுக்கு இருக்கக்கூடிய எந்த தகுதியும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய உயர்நிலையில் இருக்கிறவங்களுக்கு இருக்காது. காரணம், இப்போ பார்ப்பீங்க, எங்கள் மோடி பிறந்தநாளை கொண்டாடுறோம், எங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய கடைசி தொண்டன் கூட தன்னுடைய நூறு ரூபாய் எடுத்துகிட்டு போய் ஏதோ ஒரு வகையில் யாருக்கோ ஒரு சேவை, ஒன்றுமே முடியல, ஒரு கோயிலை சுத்தம் பண்ணி கொடுத்துருப்பாங்க, இல்லை ஒரு பள்ளிக்கூடத்தை சுத்தம் பண்ணுவாங்க, ஒரு சத்துணவு கூடத்துக்கு தேவையானதை வாங்கி கொடுப்பாங்க. இந்த மாதிரி ஒரு சேவை அமைப்பை நீங்கள் திமுக கூட எப்படி கம்பேர் பண்ணி பார்க்க முடியும்? முடியவே முடியாது.
ம்.
பிஜேபி அதனுடைய சித்தாந்தத்தை உருவாக்கி தந்திருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ், அதனுடைய பரிவார அமைப்புகள் எல்லாம் சேவை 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 சேவை. இங்கே திமுகவுக்கு போயிட்டீங்கன்னா எல்லாம் சுயநலவாதம், அவங்க குடும்பம் தன்னலத்துக்கு என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் செஞ்சுக்குவாங்க. அதான் ஃபேக்ட்.
இப்போ நமக்கு எல்லாம்
அதனால இவங்க வந்து அண்ணாமலையை பற்றி பேசுறதுக்கு அது அப்படி பேசுறார் அப்படின்னா நான் வன்மையாக சேகர் பாபா உங்க தொலைக்காட்சி வாயிலாக கண்டிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். அண்ணாமலை மா அண்ணாமலை தொண்டனையே பேச முடியாதுன்னா எங்க தலைவர்களை எப்படி பேச முடியும்?
இப்போ வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும் சார், திருப்பரங்குன்றம் அந்த வந்து சிக்கந்தர் மலை அப்படிங்கிற ஒரு விவகாரம் வந்து கோர்ட் வரைக்கும் போச்சு. ஆனா இப்போ குற்றாலநாதர் சிவன் கோயில்ல வந்து மீன் சமைக்கிறது, கறி சமைக்கிற மாதிரியான வீடியோக்கள் எல்லாமே நிறைய வந்து வைரலாக பரவிட்டு இருக்கு. கோயில் அது வந்து இந்து அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய குற்றாலநாதர் சிவன் கோயில்ல ஏற்கனவே மட்டன் சமைச்சாங்கன்னு ஒரு விஷயம் வந்தது. இப்போ இந்த இடத்துல மீன் சமையல், இந்துக்களை அசிங்கப்படுத்துறாங்களா?
எப் இவங்களுக்கு இந்துக்களை அசிங்கப்படுத்தணும் இல்லை, அதெல்லாம் அவங்களுக்கு நோக்கம் கிடையாது.
ம்.
இவங்களுக்கு இந்த மைனாரிட்டி ஓட்டை நீங்கள் முதல்ல கேட்டீங்க இல்லையா, விஜய் பிரிச்சுட்டு போயிடுவாரா, பிஜேபி எடுத்துருமா, அவங்க கொண்டு போயிடுவாங்க, இது ஒரு பயம்.
ம். ஆமா.
அருண்டவனுக்கு இருண்டதெல்லாம் பயங்கிற மாதிரி இந்த மைனாரிட்டி ஓ வாக்கு தான் அவங்களுடைய மிகப்பெரிய பேக் போன். ஒரு பதினஞ்சு சதவீத வாக்கு, பதினெட்டு சதவீத வாக்கு சாலிடாக நமக்கு எடுத்த உடனே கிடச்சிரும். அதுலேருந்து நம்ம முன்னெடுத்து கொஞ்சம் காசுகளை கொடுத்து ஏதோ ஒன்று பண்ணி தேவையில்லாத மக்களுக்கு சாராயத்தையும் சாப்பாடையும் கொடுத்து ஏமாற்றி ஓட்டை வாங்கிடலாங்கிறது திமுகவினுடைய ஒரு கால்குலேஷன்.
ம்.
அப்படி இருக்கிற அந்த கட்சி நீங்கள் இந்த மதம் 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 என்னைக்காவது நீங்கள் பாருங்கள், இப்போ மோடி அவர்கள் ஆட்சி செஞ்சிட்ருக்காங்க. இந்த அதாவது பிஜேபி க கிட்டத்தட்ட ஒரு இருபது மாநிலத்தில் ரூலிங் பண்ணுறோம், கூட்டணியை சேர்த்து இருபது மாநிலத்தில் ரூலிங் பண்ணுற எங்கேயாவது மதத்தின் பேரால் ஏதாவது நடக்குதான்னு பாருங்கள், ஒன்றும் நடக்காது. இங்கே திடீர்னு வந்து சிக்கந்தர் மலைக்குள்ளே போவாங்க, பழனியில் முருகர் பக்தர் மாநாடு நடத்துவாங்க, நீங்கள் கேட்ட அந்த சேகர்பாபுனால எப்படியாவது இதை மதம் மதம்னு கொண்டு வந்து மதத்துக்கு எதிரான ஒரு இதை செட் பண்ணி நாங்கள் உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிறோம், நாங்கள் பாதுகாப்பாக இருக்கிறோம். இன்றைய தினம் ஒட்டுமொத்த இஸ்லாமிய சகோதரர்களுக்கு ஒன்று தெளிவாக தெரியும், நமக்காக, நம்ம அமைப்புக்காக அல்லது நம்ம மக்களுக்காக இந்த திமுக ஏதாவது செஞ்சிருக்குதா அப்படின்னு அவங்க மனசாட்சியில் கை வச்சு கேட்டாங்கன்னா ஒட்டுமொத்த கிறிஸ்தவர்களுக்கும் சைபரில் இருக்கும், எதுவுமே இருக்காது. சிறுபான்மையினர் மக்களுக்கு என்ன செஞ்ச எதுவுமே செய்ய மாட்டாங்க. ஆனால் உங்களுக்கு நாங்கள் பாதுகாப்பாக இருக்கிறோம், அவங்க வந்தாங்கன்னா உங்கள்கிட்ட பிரச்சனை பண்ணிடுவாங்க, அதை காட்டணும். அப்போ நீ போய் அங்கே பிரியாணி சாப்பிடு, ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணி விட்டு அந்த பிரச்சனையை கண்டிப்போம் இல்லையா, இப்படி செய்யக்கூடாது, ஒரு மதத்துக்குள்ள போய் இன்னும் அவங்க மத முதல்கள் வர நீ எங்களை இழிவுபடுத்தி செய்ய வைக்கிறதே இவங்களா இருக்கும். போ போய் அங்கே போய் நவாஸ்கன் வந்து ஏன் போறாரு நவாஸ்கனி, அவர் அங்கே போய் பிரியாணி சாப்பிட அந்த இது வீடியோ எடுத்து போடலின்னா அது பிரச்சனையாச்சா?
கண்டிப்பா. ம். நிச்சயமா இல்ல.
இல்லை, யாருக்குமே தெரியாது.
ம்.
அப்போ அதை போய் கிரியேட் பண்ணி செஞ்சுட்டு ஏன் இப்படி செஞ்சேன்னு கேட்டோம்னா பார் பார் அவங்க மதத்தை பேசுறாங்க, அவங்க மதவாதி ஆயிட்டாங்க, இப்படி எங்க மேல ஒரு தேவையில்லாத ஒரு இதை செட் பண்றதுக்காகவே செய்வாங்க. அப்போ அது இப்போ இன்னைக்கு வந்து மீனை சாப்பிடு, எதையோ ஒன்று பேசி ஒரு சண்டை கலகத்தை உண்டு பண்ணா அதுல இந்த சிறுபான்மை ஓட்டுக்களை பூரா நம்ம நம்ம சைடு எடுத்துக்கலாம், ஓட்டுக்க உருவாக்கி வச்சுக்கலாம், ஓட் பேங்காக தான் பயன்படுத்துவாங்க.
ம்.
மற்றபடி நீங்க எந்த அமைப்பையாவது எந்த அமைப்பு வேணாலும் நான் சேலஞ்ச் பண்ணி கேட்குறேன், இந்த சிறுபான்மை மக்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசால் எனக்கு இந்த மக்களுக்கு இன்னது நடந்ததுப்பா, இந்த ஸ்கீம் ஸ்பெஷலாக கொண்டு வந்தாங்க, இதனால் இந்த அமைப்பு வளர்ந்து இந்த சமுதாயம் வளர்ந்துருக்குதுன்னு எதையாவது ஒன்று சொல்ல சொன்னீங்கன்னா சைபரில் போய் முடியுங்க. ஆனால் பிஜேபி அப்படி கிடையாது. அவங்க சொல்லும் போதே தெளிவாக சொல்லிடுறாங்க, எனக்கு தனித்தனியாக இவருக்கு அவருக்குன்னெலாம் எதுவும் செய்ய வேண்டியதில்லை, நாம் எந்த திட்டமானாலும் அது பொதுவாக செய்கிறோம், செய்யக்கூடிய திட்டம் மக்களுக்கு, அது வந்தே பாரத்தாக இருக்கலாம், ஸ்வச் பாரத்தாக இருக்கலாம், ஜன்தன் அக்கௌண்ட்டாக இருக்கலாம், இல்லை உஜ்வாலா கேஸாக இருக்கலாம், முஸ்லீமுக்கு தனியாக கொடு, கிறிஸ்டின் இருக்கவே இருக்காது, எல்லாமே எல்லாருக்கும் கிடைக்கும்.
கண்டிப்பா சார். ஆனா எனக்கு ஒரு நீங்க பாதுகாப்புன்னு சொன்னதுமே வந்து எனக்கு ஞாபகம் வந்து இந்த சமூக நல விடுதி அப்படின்னு சொல்லிட்டு அரசு விடுதிகள், ஆதிதிராவிட விடுதிகள் எல்லாத்தையும் வந்து நி- பெயர் மாற்றினாங்க. இப்போ வந்து இந்த அஹ், செங்கானூர்ல, அந்த மதுரையில இருக்கக்கூடிய செங்கானூர்ல வந்து இந்த சமூக நல விடுதியில ஒரு மாணவரை வந்து நிர்வாணப்படுத்தி அதை வந்து அந்த வீடியோவை பெற்றோருக்கு அனுப் அஹ் அனுப்பி அதுல சோசியல் மீடியால பயங்கரமான வந்து நிறைய வைரல் ஆயிட்டு இருக்கு அந்த வீடியோ. அந்த மாணவனுடைய நிலை வந்து இன்னைக்கு வந்து நிலை குலைந்து போய் நிற்கிறார். இதே மாதிரி ஆஹ் விழுப்புரம்லயும் வந்து திருச்சியிலையும் ஒரு மாணவி ஆஹ் பாலியல் வன்கொடுமைக்கு வந்து ஈடுபடுத்தப்பட்டு அந்த மாணவி மே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்து இப்போ வரைக்குமே நடவடிக்கை எடுக்கல. அந்த மாணவிக்கு நடவடிக்கை எடுக்கல, க கேஸை வாபஸ் வாங்க சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு, பதினஞ்சு வயசு பொண்ணு வந்து பூச்சி மருந்து குடிச்சு இன்னைக்கு வந்து ஹாஸ்பிட்டல்ல வந்து சீரியஸான நிலையில இருக்காங்க.
இந்த மாதிரியான ஒரு நிலைமையில வந்து தமிழக அரசு இருக்கு. ஆனா இன்னைக்கு கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து ஒரு விழா ரேவந்த் ரெட்டி அவர்கள் வந்து வருகை தராரு. இதெல்லாம் பார்க்கும் பொழுது எப்படி இருக்கு?
அவங்க திட்டத்தினுடைய பெயரெல்லாம் எடுத்துக்கோங்க, சொல்கிறதுக்கு அவ்வளோ இனிமையாக இருக்கும்.
நான் முதல்வன், நான் புதல்வன், புதுமை பெண் திட்டம், ம்
எந்த நான் முதல்வன், இல்லம் தேடி கல்வி, இதை எடுத்துக்கலாம். எந்த ஊர்லையாவது எங்கே இல்லம் தேடி என்ன கல்வி வந்தது? நான் முதல்வன், என்ன அவர் முதல்வராக இருந்து மக்களுக்கு என்ன கிடைச்சது? எந்த ஊரில் யாருக்கு என்ன பயன்? பெட்டியில் போடுங்க எல்லாம் எழுதி புகார் பெட்டி வந்தது.
புகார் பெட்டி, முதல்வன் படம் மாதிரி.
ஏதாவது ஒரு புகார் வந்து தீர்க்கப்பட்டு இருந்ததுன்னா சிம்பிளாக ரொம்ப க சொல்கிறதுக்கே நான் வெக்கப்பட்டு சொல்கிறேன், கஷ்டப்பட்டு சொல்கிறேன். எந்த பேருந்து நிலையத்துக்கு போனாலும் ஒரு இயற்கை உபாதை கழிக்கிறதுக்கு இப்போ இந்த தேர்தல் அறிக்கையிலையும் வந்து அவங்க சொல்லணுங்க, நாங்கள் இந்த மாதிரி பாத்ரூம் எல்லாம் கழிப்பிட செய்வோம், ட்ரைனேஜ் போட்டு தருவோம்.
ம்
இதே தான் தேர்தல் வாக்குறுதியாக கிட்டத்தட்ட அறுபத்தேழுலேருந்து சொல்லிகிட்டு இருக்காங்க இருபத்தஞ்சி வரைக்கும். இன்னும் அதைத்தான் சொல்லி ஓட்டு கேட்கணும். அப்படின்னா அப்போ என்ன தான் பண்ணுனீங்க? அப்படி பார்க்கும்போது சமூக நீதி, சமூக நீதி, ஆதி திராவிட நல விடுதி பேரை மாற்றலாங்க. ஆனால் அங்கே என்ன நடக்குது? அவங்களுக்கு தேவையான உணவு இருக்குதா? பாதுகாப்பு இருக்குதா? கழிப்பிட வசதி இருக்கா? அந்த விடுதியெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா திருநாய்க்கள், எலி, பெருச்சாளிகள் இதெல்லாம் ஓடிக்கிட்டு அது ரூம் மாதிரியே இருக்காது.
அதான் ராயபுரம் இன்னைக்கு சமூக நல விடுதியில கூட மாணவர்களுடைய உணவுல வந்து புழு அப்படியே மேல மிதந்துட்டு இருக்கு, அந்த சாதத்தை போட்டிருக்காங்க.
அப் அதைத்தான் நான் சொல்ல வரேன், அப்படித்தான் இருக்குங்க.
ம்
அதுக்கெல்லாம் பராமரிப்புன்னா என்ன விலைன்னு கேட்பாங்க. நான் தான் சொன்னேன், அந்த அந்த துறையை சார்ந்த அமைச்சர் ஏதாவது ஸ்டாலின் வீட்டில் போய் வேலை பார்த்துட்டு இருப்பார், ஏதாவது அவங்களோட பர்சனல் தான் நடக்கும். இதெல்லாம் போய் ஒரு இன்ஸ்பெக்ஷன் போகணும். அண்டை மாநிலம் கர்நாடகாவில் போய் பாருங்க, அந்த விடுதிகள்லாம். நான் மத்திய அமைச்சர் முருகண்ணன் வந்து நேஷனல் கமிஷன் வைஸ் சேர்மனாக இருக்கும்போது நான் நிறைய விடுதி அவரோட போயிருக்கேன். எத்தனையோ விடுதி இன்ஸ்பெக்ஷன் பண்ணுவார் போய், இது எப்படி இருக்கணும், அப்போ அதெல்லாம் டெவலப் பண்ணணும், இது வேணும் அது வேணும்னு. அந்த மாதிரி ஓடி ஓடி போய் பார்த்து பார்த்து வேலை செய்யணுங்க. பதவியை வாங்கி வச்சுட்டு அந்த பதவியின் மூலமாக தன்னுடைய குடும்பத்துக்கு என்ன கிடைக்கும், தனக்கு என்ன கிடைக்கும்னு சொல்லி வாழக்கூடிய அமைச்சர். அதனால தான் இன்னைக்கு மக்கள் வந்து கொதித்து எழுந்திருக்கிறாங்க. அனைத்து தரப்பட்ட மக்கள், மாணவர்கள் மட்டுமில்லை, குறிப்பாக பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, துப்புரவு பணியாளர்களுக்கு நீதி இல்லை, போக்குவரத்து துறைக்கு இது இல்லை, அனைத்து துறையும் மக்களும் இன்னைக்கு போராடுறதுக்கு எதுக்காக வர்றாங்க கேட்டால், நீங்கள் அந்த திட்டத்து பேர் சொன்னீங்களே, என்ன திட்டம் இப்போ கேட்டீங்க?
ம்
அழகாக ஒரு கே கல்வியில் சிறந்த தமிழ்நாடு.
தமிழ்நாடு, கம்பன் பிறந்த தமிழ்நாடு, இது பாரதியாருடைய வரி இல்லையா?
நான் தான் சொல்கிறேன்லங்க, இங்கே வந்து கல்வியெல்லாம் இன்னைக்கு இவங்க வந்ததுக்கு, இவங்க வரும்போது கல்வி இவங்கெல்லாம் உருவ நூறாண்டுக்குள்ளே வந்த சரித்திரமெல்லாம் கிடையாது.
நான் ஸ்கூல் படிக்கும் போது படிச்ச போயம் சார் இது.
நான் கம்பனாக இருக்கட்டும், நீங்கள் தொல்காப்பியமாக இருக்கட்டும், நம்மளுடைய இதெல்லாம் வந்து வரலாறுகள்லாம் பின்னாடி போனீங்கன்னா அதெல்லாம் பெரிய நெடிய வரலாறு நமக்கு. நம்ம திருக்குறள்லாம் என்னைக்கோ எழுதிட்டோம். இன்னைக்கு கல்வியில் உயர்ந்தோம்னு சொன்னோம்னா கேவலம் இது நமக்கு. இந்த தமிழ் இனத்துக்கு தமிழன் என்று ஒரு இனம் உண்டு, அவனுக்குன்னு ஒரு குணம் இருக்குது, அதுக்குன்னு ஒரு வீரம் இருக்குது.
கண்டிப்பா.
எங்களோட மண்ணில் வந்து குயிலினுடைய வீரத்துக்கு எடுத்துக்காட்டாக சொல்லுவேன்.
கண்டிப்பா.
கட்டடக்கலைக்கு தஞ்சாவூர் கோயிலை பாருங்க, கல்லணையை பாருங்க. என்ன இல்லை இந்த நாட்டில்? எல்லாம் இருந்தது தமிழனுக்கு. இந்த நூறு ஆண்டுக்குள்ளே இதெல்லாம் போயிருச்சுன்னு சொன்னால் அவங்க பொங்குவாங்க, கோவப்படுவாங்க. ஏன்னா அவங்க அதன் மூலமாக பயனடைஞ்சவங்க. நேற்று கூட நான் ஒரு பத்திரிகையில் படிச்சுட்டு இருந்தேன், பெரியார் என்ன செஞ்சிட்டாரு, செஞ்சார் செஞ்சாருமா, என்ன செஞ்சார்? அவரோட சொத்து உயர்ந்தது, அவர் கல்வி நிறுவனத்தை உண்டாக்குனார், அவர் அதான் அவரோட இளம் மனைவிக்கு எழுதி வச்சார். இளம் மனைவி வீரமணி ஐயாவுக்கு எழுதுனாங்க. வீரமணி ஐயா இன்னைக்கு அவர் பையனை வாழ்க்கைக்கு அது உகந்ததாக இருக்குதே தவிர சமுதாயத்துக்கு இந்த தமிழ்நாட்டில் என்ன பெரிய உயர்வை கொடுத்தது? அப்படி பார்த்தீங்கன்னா யாருனாலும் எந்த முன்னேற்றமும் அடையலை. அடையணும். அது வந்து இன்னைக்கு தேசத்தினுடைய பிதாமகனாக விஸ்வகுருவா மோடி வந்ததுக்கு பிறகு இன்னைக்கு உலக அரங்கில் பாரத தேசத்தினுடைய கௌரவம் உயர்ந்திருக்குது. அந்த பெருமையில நாங்கள் இருக்கிறோம்.
தெலுங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டி அவர்கள் வந்து இந்த நிகழ்ச்சிக்கு வந்து தலைமை தாங்குறாரு. சிறப்பு விருந்தினரா அவர் வராரு. தமிழகத்தில் இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, இதெல்லாமே தெலுங்கானா முதல்வருக்கு தெரியாமலா இருக்கும்?
ஏங்க, அவங்களுக்கு வந்து இந்த நூற்றி பதினேழு சீட் கேட்குறாங்கங்கிறீங்க.
ம்.
அவர் வந்து ஏதோ சப்போர்ட் பண்ணணும், சித்தராமையா அந்த மாதிரி ஏதோ ரெண்டு காங்கிரஸ்காரங்க வந்துட்டு போனால் தானே இவங்க அவங்க வந்து இவங்களை புகழணும். புகழ்ந்து பேசிட்டு ஏதோ அந்த சொல்லுவாங்களே, கொடுக்கறத கொடுத்தோம், இப்போ கொடுக்கறத கொடுத்து பெறதை பெற்று போகிறதுக்காக நான் முதலமைச்சரை அனுப்பி வாழ்த்தணும், ராகுல் காந்தி அனுப்பி வாழ்த்தணும், சோனியா காந்தி அழுத்தி வா அவங்க அப்பாவை துதி பாடணும். அப்போ நீங்கள் பாருங்கள், காங்கிரஸ் வந்து எங்கேயாவது ஜெயிக்குதா? எந்த மாநிலத்திலேயாவது பார்த்தீங்கன்னா தேஞ்சிட்டே வந்துட்டு இருக்குது. அது ஏதோ ஒரு மாநிலத்தில் இன்னைக்கு தெலுங்கானால ஒரு முதலமைச்சர் இருக்கார், அண்டை கர்நாடகா ஒரு சில மாநிலத்தில் இருக்கிற முதலமைச்சர்களை அனுப்பி திமுகவுக்கு சப்போர்ட்டாக இருக்கிற மாதிரி ஒரு நடிச்சாதானே நாளைக்கு ஏதோ கொஞ்சம் சீட்டை கேட்க முடியும்.
ம்.
நான் நேற்று கூட அந்த கட்சியினுடைய தலைவர்களே இன்னைக்கு இவங்க தான் டிசைட் பண்ணுறாங்க.
எஸ் சார்.
அதனால தான் அவங்க அடிமை அடிமைன்னு அவங்க செய்யறத பூரா அடுத்தவங்க முதல்ல சொல்லிடுவாங்க.
ஏன் சார் நீங்க இப்படி சொல்றீங்க? திமுகவை பார்த்து கட்சியை எப்படி நடத்தணும்னு நான் தெரிஞ்சுக்கோங்கன்னு கனிமொழி அவங்க வந்து த- எடப்பாடிக்கு அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. நீங்க என்ன திமுக வந்து ஆட்சி நடத்துறது சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லைங்கிறீங்க. எப்படி சார் இதெல்லாம்?
கனிமொழி நல்ல தலை சிறந்த இலக்கியவாதின்னு தான் சொல்லணும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒன்றரை லட்சம் தமிழர்கள் அநியாயமாக அவங்க அப்பா உண்ணாவிரதம் இருந்து ஒரு மணி நேரத்தில் அந்த உண்ணாவிரதத்தை முடிச்சுட்டு போயிட்டார். அந்த உண்ணாவிரதத்தினுடைய நாடகத்தை நாட்டு மக்கள் பார்த்தாங்க. காலடியில் ஒருத்தவங்க, தலக்குமாட்டில் தலையடியில் ஒருத்தவங்க, ரெண்டு பக்கம் ரெண்டு ஏர் கூலர் செட்டை பிரித்து வீட்டுக்கு போயிட்டாங்க. நிலைமை என்ன நடந்தது? அங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தமிழர்களும் செத்து மடிஞ்சாங்க. அதை பேசின வைகோ இன்னைக்கு என்ன சொல்லிட்டு இருக்கா? அதை தான் சொன்னேன் இவங்களுக்கு. இப்போ பாருங்க, அது நீங்கள் உங்கள் கேள்விக்குள்ளே எல்லா விடையும் வந்துடும். அந்த இடத்துல போய் இதே திருமாவளவனும் இதே கனிமொழியும் ராஜபக்ச கிட்ட பரிசு பெட்டகத்தை சிரித்து வாங்கிட்டு வந்தாங்க.
ஆமா.
அவர் கொடுத்த பரிசு.
அப்போ இவங்க வந்து திமுக நாங்கள் கரெக்டாக நடத்துகிறோம், எடப்பாடி படிக்கணும். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எடப்பாடி அவர்களே நீங்கள் வந்து இந்த நாட்டு மக்களுக்காக ஏதோ செய்யக்கூடிய நலத்திட்டங்கள் அப்படிலாம் போயிடக்கூடாது,
எடப்பாடி கேட்குற மாதிரி சூடு சொரணை எதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
நாங்கள் செய்கிற ஃபார்முலாவை நீங்களும் செஞ்சு நீங்கள் உங்களை வளப்படுத்திக்கிற வேலையை பார்க்கணுமே தவிர நீங்கள் மக்கள் பிரச்சனை அது இதெல்லாம் கேட்டு இன்னைக்கு ஊருக்குள்ளே வந்து பேசுறது
ஓ அப்படி. ஆ அந்த மாதிரிலாம் பேசாதீங்கன்னு சொல்றாங்க.
அது மாதிரி சொல்கிறாங்க.
ஆ
ஆமாம், இந்த மாதிரிலாம் நாட்டு மக்கள் பிரச்சனையெல்லாம் எடுத்து பேசிட்டு இருக்க
அதிமுகவே நாங்க தாங்க காப்பாற்றணும்னு துணை முதல்வர் இன்னைக்கு வந்து ஒரு நாள் பூரா வந்து போராடக்கூடிய வந்து துணை முதல்வர் வந்து சொல்லியிருக்காரு.
திமுக கட்சியை அவங்க காப்பாற்றணுங்க. அவங்கள சுயமாக நின்று நீங்கள் பாருங்கள், நான் இப்போ நம்ம ஒரு பத்து பேர் ஒன்றா ஒரு கலர் ரிப்பனை நாலு கையில் பிடிச்சிட்டு போனோம்னா ஏதோ ஒரு கட்சி தலைவர் போகிறாருன்னு அறிவாலயத்துக்குள்ளே டக்குன்னு உள்ளே இழுத்து நமக்கு ஒரு சீட்டை தந்துடுவாங்க, இல்லைன்னா ஒரு எம்பி சீட்டை கொடுத்துருவாங்க.
ஆ
என்ன கட்சி என்னன்னு ஒரு லெட்டர் பேட் எடுத்துகிட்டு போனால் அவங்களுக்கு கூட்டணி உடனே. அவங்க அந்த மாதிரி யார் வேணாலும் வாங்க, இன்ஜின் எங்களுது, எத்தனை கோச் வேணாலும் போட்டுக்கலாம், ட்ரெயின் போயிட்டே இருக்கும், நாங்கள் இன்ஜினில் இருக்கணும், எங்களுது இன்ஜின், எத்தனை பெட்டி வேணாலும் இணைச்சிக்கலாம், அந்த மாதிரி டைப்புங்க.
ஆ
அவங்க எதுக்காகவும் யாரையும் இழக்க தயாராக மாட்டாங்க, யார் வேணாலும் வரலாம். கமலஹாசன் பாருங்க, டார்ச் லைட் எடுத்துகிட்டு வந்தார், அடித்தார், உடைச்சார், இதுக்கு மாற்று தான் நான். யாராவது ஒருத்தர் கேள்வி கேட்குறாங்களா, என்ன ஜி இப்படி வந்து பேசுனீங்க, ஒரு ஆகச்சிறந்த ஒரு கலைஞர் நீங்கள், நல்ல நடிகர், நல்ல விருதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு நல்ல நடிகர், இப்படி மக்களுக்கும் வந்து நடிச்சிட்டிங்களே திடீர்னு கேட்கணுமா இல்லையா?
இல்லை,
மக்கள் கேட்கணும், என்ன கமலஹாசன் டார்ச் லைட் என்னாச்சு, உடைச்சது என்னாச்சு, என்ன சொன்னார் உடைச்ச அன்னைக்கு, எவ்வளோ பெரிய சித்தாந்தத்தோட வந்த மாதிரி காட்டினாரு. ஒரே ஒரு சீட் வாய் பொத்தி பேசா மௌனியா உட்காந்துட்டாரு. பாருங்க, அங்க இருக்கிறவங்களெல்லாம் பாருங்க, கைகட்டி வாய் பொத்தி அடங்கிடுவாங்க. எதுக்கு? தனக்கு தேவையானது கிடைச்சோன்னே அமைதியாயிடுறாங்க. அது மாதிரி கனிமொழி நாங்கள் எப்படி வச்சிருக்கோம், நீங்க என்னடான்னா சுதந்திரமா கூட்டணி பேசுறதுக்கு, சீட்டை கேட்கறதுக்கு இதெல்லாம் நடத்திட்டு இருக்கீங்களேன்னு ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இவங்க அப்படி ஒரு ஆலோசனை சொல்லுவாங்களா இருக்கும்.
கண்டிப்பா.